ஃபார்ம் பண்ணுறது, எஃபிஓ ஃபார்ம் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமான விஷயம் இல்லை, எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். பட் ஃபார்ம் பண்ண ஒரு ப்ராடக்ட்டை வந்து மார்க்கெட் பண்ணுறது எந்த அளவுக்கு கஷ்டம்னு சொல்கிறது, நீங்கள் இந்த பொருளை வந்து நீங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போகும்போது தான் தெரியும் உங்களுக்கு மார்க்கெட்டிங் வந்து எந்த அளவுக்கு சிரமமாக இருக்குன்னு சொல்கிறது. ஸோ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு மார்க்கெட்டிங் ஸ்பேஸ் கிடைக்கணும்னு சொல்கிறது ரொம்ப தேவையான ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ண முடிஞ்சாலே எங்களுக்கும் ரொம்ப இது மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா இந்த ஈவன் உங்கள் வளநாடோட நபார்டு வந்து கொலாபரேட் பண்ணி பண்ண ஆரம்பிச்ச ஒரு நியர்லி 4 to 5 இயர்ஸாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவங்க பர்ஃபார்மன்ஸ் பார்த்து எங்களுக்கே வந்து இவ்வளோ எஃபிஓ பார்க்குறோம். ஸோ எவ்வளோ செல்ஃப் ப்ரொமோட்டட் எஃபிஓஸ் இருக்குது, இல்லை நபார்டு ப்ரொமோட்டட் எஃபிஓ, ஈவன் வந்து கவர்மெண்ட் ப்ரொமோட்டட் எஃபிஓஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த ஒவ்வொரு எஃபிஓஸ்லையுமே நீங்கள் பார்க்கும்போது சிலர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, சில பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணி 2-3 வருஷத்துலேயே அது எதுவும் பர்ஃபார்மன்ஸ் இல்லாமலே அந்த இடத்துல ஸ்டாப் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கம்பெனி வந்து இவ்வளோ நாளாக ஒரு நல்ல ஒரு இதாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதை வந்து இன்னும் ஃபர்தராக ஒரு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காக அவங்களுக்கு ஒரு மார்க்கெட்டிங் சப்போர்ட் தேவைப்படும்னு சொன்னாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு இன்டர்வென்ஷன், ஓகே, இன்டர்வென்ஷன் வந்து இந்த மாதிரி வைத்தீஸ்வரன் கோவில் இந்த ஏரியா பண்ணுறதா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்னும் அவங்க ப்ராடக்ட்ஸை மார்க்கெட் பண்ணுறது. ஏன்னா ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிற இடத்துல பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஈஸியாக மார்க்கெட் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு கிராமப்புறங்களே நீங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கான தேவையை சொல்றது அந்த இடத்துல சாட்டிஸ்ஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம், மார்க்கெட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன், அதாவது நிறைய பேர் வந்து போகிற ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஒரு ஸ்டால் இது எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து வர்றவங்க வந்து இதை மாதிரி வாங்குறது ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஏன்னா ரொம்ப தூரத்துல இருந்து வரவங்க வந்து இந்த இடத்துக்கு என்ன ஸ்பெஷல், இந்த இடத்துல என்ன கிடைக்கும், அதை அவங்க வாங்கி கொண்டு போறதுல அவங்களுக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க, இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பொட்டன்ஷியல் இருக்கும்போது அதை நம்ம டேப் பண்ணிக்கணும். ஸோ எப்பவுமே வந்து எல்லாருக்கும் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காது. ஸோ கிடைக்கிற ஒரு வாய்ப்பை வந்து நீங்கள் சிறப்பாக பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபர்தராக இப்போ சார் சொன்ன மாதிரி உங்களுக்கு சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கம்பெனிக்கு ஒரு இடம் வேணும், ஸோ அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபர்தராக உங்களோட கம்பெனி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கான தகுந்த வருமானம் உங்களுக்கு தேவை. தகுந்த வருமானம் வேணும்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு உங்கள் பொருளை வந்து மார்க்கெட் பண்ணுறதுக்கான ஒரு என்ன சொல்றதுக்கு ஒரு மார்க்கெட்டிங் அவுட்லெட் இல்லை அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் உங்களுக்கு தேவை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் உங்களுக்கு இங்கே அவங்க மேடம் நல்லா இதாக பண்ணியிருக்காங்க. டு கம்பெனிஸ் ஆல்சோ உங்களோட டேரக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து லொக்கேஷன் நல்லபடியாக ஐடென்டிஃபை பண்ணி இருக்கிறதுலே ஒரு பிரைமான லொக்கேஷன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு லொக்கேஷன் சொல்லியிருந்தாங்க, அந்த லொக்கேஷனை கம்பேர் பண்ணும்போது இது எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குன்னு வந்து பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா அந்த லொக்கேஷன் வந்து உங்களுக்கு வந்து வந்து வாங்குறவங்க தேடி வந்து வாங்குறத விட இங்கே வந்து இப்போ அந்த கோவில் பக்கமே இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் மார்க்கெட் பண்ணுறது வசதியாக இருக்கும். ஸோ நம்ம ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வளநாடு சூஸ் பண்ணுறதுக்கான காரணம் இதுதான். நீங்கள் இருக்கிற எல்லா மெம்பர்ஸும் சிறப்பாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க ஒவ்வொருட ஹேண்டிகிராஃப்ட்ஸ், ஏன்னா ரீசெண்டாக நீங்கள் பண்ண ஃபார்ம் பேஸ்டு ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, உங்களோட வாட்டர் ஹைசின், ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து வாட்டர் ஹைசின் வந்து நம்ம ஈவன் நம்ம தமிழ்நாடு இந்த சைடு பார்த்தோம்னா யாருமே அதில் பெருசாக இது வந்து இந்த மாதிரி பொருட்கள் பண்ணுறது இல்லை. எல்லாமே வந்து ஒரு western side of India, sorry eastern side of India, அதாவது இந்த அசாம், வெஸ்ட் பெங்கால் அந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் இது வந்து மேஜராக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் அந்த இந்த ஹேண்டிகிராஃப்ட் இந்த இதில் இருக்கிற செகண்ட் ரோல இருக்கிறதெல்லாம் வந்து அவங்க வந்து அந்த இடத்துல தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்காகவே உங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறதுக்காகவே அங்கேருந்து அசாம்லேருந்து ஆட்களை கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து ட்ரைனிங் கொடுத்து அந்த பொருட்கள் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொன்னாங்க. ஓகே, ஸோ யாருமே ஆகாய தாமரை இந்த மாதிரி ஒரு இதாக பொருளாக மாறும் யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இதாக பண்ணோம்னு சொன்னீங்கன்னா, ஸோ அதுக்கான எஃபர்ட்ஸ் இருக்குது. இதை இன்னும் சிறப்பாக பண்ணலாம். ஏன்னா நிறைய ட்ரைனிங், ஏன்னா இந்த பொருட்கள் வந்து ஈவன் உங்களோட பனை ஓலையில் பண்ணுறதே வந்து நியர்லி ஒரு 4 இயர்ஸ் ஆனப்போ தான் இந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் வந்துருக்கு மேடம் சொன்னாங்க. டிஸ்கஸ் பண்ணும்போது இப்போ ஸ்டார்ட் பண்ணி தான் இருக்காங்க, ஒரு 6 மந்த்ஸ் தான் ஆகுது. ஸோ அந்த ஈவன் அந்த அசாம்லேருந்து வந்தவங்க கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க சொன்ன விஷயம், ஸோ அது அந்த அளவுக்கு அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அவங்க பண்ணும்போது. ஸோ எல்லா ஒரு பொருட்களுக்குமே ஒரு டிமாண்ட் இருக்குது. அந்த டிமாண்டை வந்து நீங்கள் அந்த மார்க்கெட்டை எப்படி கேப்சர் பண்ணுறீங்க, அதில் தான் உங்களோட ஒரு சக்ஸஸ், அந்த எஃபியோட சக்ஸஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபர்தர் ஒரு பொட்டன்ஷியல் இருக்கும்போது நீங்கள் அதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணி கொடுக்குற ஒவ்வொரு ட்ரைனிங் ப்ரோக்ராம், உங்களுக்கு கொடுக்குற லாஸ்ட் டைம் இந்த இதுக்கான ட்ரைனிங் கொடுத்தாலும் சரி, இது இல்லாமல் உங்களுக்கு எத்னோ வெட்டினரி ப்ராக்டிசஸ் அந்த மாதிரி ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ட்ரைனிங் ப்ரோக்ராமும் இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டாலுக்கு எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்கும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஓவரால் கான்ட்ரிபியூட் பண்ணுறத பேஸ் பண்ணி தான் உங்கள் கம்பெனியும் வளரும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டால் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணால் அது ரன் பண்ணுறதுக்கு காஸ்ட் இருக்குது. ஸோ அந்த காஸ்ட் அவங்க மீட் பண்ண சொன்னால் நாங்கள் பண்ணுற சப்போர்ட், அந்த ஒரு சப்போர்ட் வந்து ஒரு 2 வருஷத்துக்காக இருக்கும். அதுக்கு மேலே அந்த ஸ்டால் வந்து ரெகுலராக ரன் ஆகணும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஸ்டால்லேருந்து வர லாபம் தான் இதை ரன் பண்ண போகுது. ஸோ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு இது கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் இதோட வளர்ச்சி இருக்கும். இது எத்தனை வருஷம் நம்ம வந்து இதை எப்படி கொண்டு போகலாம்னு சொல்றது. ஸோ அதை என்னோட வேண்டுகோள், நீங்கள் எல்லாரும் வந்து இந்த ஒரு ஸ்டால்ஸ் வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு உங்களோட கான்ட்ரிபியூஷன் உங்களுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ அந்த கம்பெனிக்கு உங்களால் கான்ட்ரிபியூட் பண்ணுமோ அது பண்ணுங்க. ஸோ அந்த கம்பெனி வந்து உங்களுக்கு அதுக்கான ஒரு பலனை கொடுக்கும். எதுவுமே இல்லை சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒவ்வொரு எஃபியுமே வந்து இந்த அளவுக்கு சின்ன ஸ்டார்ட் பண்ணி வளர்ந்து இப்போ இந்த அளவுக்கு நல்ல மார்க்கெட்டிங் நிலைமைக்கு போயிருக்கான்னு சொன்னாங்கன்னா அது வந்து இந்த மெம்பர்ஸோட கான்ட்ரிபியூஷன் தான். ஸோ அந்த மெம்பர்ஸ் நீங்கள் அதுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. ஸோ ஃபைனலி நான் வந்து வளநாடே thank பண்ண விரும்புகிறேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு இது எல்லா ட்ரைனிங் ப்ரோக்ராமாக இருந்தாலும் சரி, அவங்க ரொம்ப ஆக்டிவாக பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணுறதுக்கான தேவை இருக்கிறது இல்லை. ஏன்னா மெம்பர்ஸ் ஐடென்டிஃபிகேஷன், நீங்கள் ஒரு 30 பேருக்கு ட்ரைனிங் கொடுக்குறீங்கன்னா 30 பேரோட ஐடென்டிஃபை பண்ணுறது ஒரு மெயினான ஒரு விஷயம். அதை எந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணாதான் அந்த ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் உங்க கூட சேர்ந்து பண்ண எல்லா ப்ராஜெக்ட்டுமே இது வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்திருக்கு. எதுவுமே வந்து இது வரைக்கும் நாங்கள் கொடுத்து எதுவுமே அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு திருப்திகரமாக இல்லாமல் இருந்ததில்லை. எல்லா இதுவும் வந்து நம்ம போய் பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு அவங்க ஈடுபாடோட அந்த விஷயம் பண்ணுறாங்க. இந்த அசாம் வந்து கொண்டு வந்தாலும் சரி, எவ்வளோ பேர் இந்த மாதிரி ஒரு எஃபோர்ட் எடுத்து அந்த மாதிரி ஒரு ட்ரைனர்ஸை கொண்டு வந்து இந்த இடத்துல இருக்கிறவங்க டெவலப் பண்ணணும். ஏன்னா இந்த ஆகாய தாமரைன்னு சொன்னா கூட இது வேஸ்ட் தான். ஆக்சுவலாக யாருக்குமே தேவையில்லாத ஒரு விஷயம். அதை எந்த அளவுக்கு வேஸ்ட்டை வந்து ஒரு வருமானம் உண்டாக்குற ஒரு விஷயமா கொண்டு வந்திருக்காங்க சொன்னா அந்த அளவுக்கு எஃபோர்ட் இருக்குது. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் இந்த ஸ்டாலுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னு விரும்புகிறேன். ஸோ அதுக்கு உங்களோட கோஆப்ரேஷன் எல்லாம் தேவை. நன்றி, வணக்கம்.